Praise the Lord. பாவம் தேவனிடத்திலிருந்து நம்மளை பிரிக்கும். jesus வந்து நம்மளை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவதற்காக நமக்காக மனிதனாகி வரலை. நம்மளை பாவத்திலிருந்து மீட்டெடுத்து அவரோடு கூட ஒரு ஐக்கியத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணுங்கிறதுக்காக தான் வந்தாங்க. எவ்வேற்பட்ட பாவமாக இருந்தாலும் அதை வெண்மையான பஞ்சை போல ஆக்குவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்காக, நம்மளுடைய பாவ மன்னிப்புக்காக அவர் ரத்தத்தை சிந்தினார். அப்போ அந்த பாவ மன்னிப்பை கண்டிப்பாக நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். பாவம் நம்மளை தேவனத்திலேருந்து பிரிச்சிரும். அவருடைய சத்தத்தை கேட்க முடியாது. அவருடைய வழிநடத்தல், அவருடைய ஆலோசனை, அவருடைய ஆசீர்வாதம், அவர் நமக்காக செய்கிற யுத்தங்கள் எதையுமே, அந்த ஆசீர்வாதம் எதுவுமே நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கி நம்ம ஆண்டவர்கிட்ட மனம் திரும்பி நம்மளோட பாவங்களை ஒப்பு கொடுக்கும்போது அவருடைய ரத்தத்தால் கழுவி நம்மளை மீட்டு ஒரு ரட்சிப்பின் வஸ்திரத்தை இன்றைக்கி நமக்கு தருவாங்க. ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்க வழி நடத்துகிற நல்ல தகப்பனை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம். இயேசு சாமி, எங்களுக்காக அப்பா சிலுவையில் உம்மையே பலியாக ஒப்பு கொடுத்தீரே அப்பா. எங்களுடைய மீறுதல்கள் நிமித்தம் நீர் ஆண்டவரே பலியானீங்களே ஏசப்பா. அப்பா ஊருக்கு புறம்பாக ஆண்டவரே நீர் எங்களுக்காக உம்மையே பலியான ஆட்டை போல ஒப்பு கொடுத்தீரே, அதற்காக உம்மை துதிக்கிறோம்ப்பா. அப்பா பாவியாக எங்கள் மேல் நீங்கள் கிருபையாக இறங்க வேண்டும் என்று செபிக்கிறோம்ப்பா. அப்பா பாவமோடு இருக்கும்போது நாங்கள் உங்களை தரிசிக்க முடியாத இயேசு சாமி, எங்கள் பாவத்துக்காக நீங்கள் பலியானீரே, அந்த ரத்தத்தால் எங்களை பாவமர கழுவி எங்களை சுத்திகரிக்கும்படியாக செபிக்கிறோம். அப்பா நாங்கள் தெரிஞ்சும் தெரியாமல் செய்த பாவங்களை மன்னிங்க, துணிகரமாக செய்த பாவங்களை மன்னிங்க அப்பா. இது செய்யக்கூடாது, உங்களுக்கு பிரியமில்லாத காரியம்னு தெரிஞ்சு எத்தனையோ நாட்கள் செய்த பாவங்கள் உண்டு டாடி, அதெல்லாவற்றையும் மன்னிங்க இயேசு சாமி. எங்கள் கீழ்ப்படியாமையை மன்னிங்க அப்பா. எங்கள் துணிகரத்தை நீங்கள் மன்னிக்கும்படியாக செபிக்கிறோம் இயேசு சாமி. மேற்குக்கு கிழக்குக்கு எவ்வளோ தூரம் இருக்கோ அவ்வளோ தூரம் உன்னுடைய பாவத்தை நான் உன்னை விட்டு விலக்குவேன்னு சொன்னீங்களப்பா. அப்பா நாங்கள் இந்த நேரத்தில் அறிக்கை எடுக்கிறோம், எங்கள் பாவங்கள் எல்லாம் மன்னிங்கப்பா. எங்களுக்காக தானே ஏசப்பா அந்த ரத்தம் சிந்தினீங்க, அந்த ரத்தம் எங்களை கழுவி சுத்திகரிக்கும்படியாக செபிக்கிறோம் அப்பா. அப்பா எங்களை கழுவி சுத்திகரிக்கும்படியாக செபிக்கிறோம் அப்பா. ஒரு விஷயம் எங்களுக்காக நீங்கள் இறங்குங்க அப்பா. ஏழு எழுபது தடவை எங்கள் பாவங்கள் எல்லாம் நீர் மன்னிக்கிறவரே அப்பா. நாங்கள் மன்னிப்பு கேட்குறோம் அப்பா. அப்படிப்பட்ட ஆண்டவரே ஏசப்பா ஒரு நறுங்குண்ட இருதயத்தை எங்களுக்கு நீங்கள் தாங்கப்பா. எங்கள் ஹிருதயத்தோடு நீங்கள் பேசும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. நீங்கள் எங்கள் இருதயத்துக்குள்ளே இருக்கணும், அதுக்கு தடையாக இருக்க எங்கள் பாவத்தை ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. உங்களுக்கு பிரியமில்லாமல் பேசின பேச்சுக்காக மன்னிப்பு கேட்குறோம் அப்பா. நாங்கள் கெட்ட வார்த்தைகள் பேசின பேச்சுக்காக மன்னிப்பு கேட்குறோம் அப்பா. நாங்கள் குறை சொன்னது, பொறாமைப்பட்டது, எரிச்சல் பட்டது அப்பா, உங்களுக்கு பிரியமில்லாத ஆண்டவரே சிந்தனைகளில் ஆண்டவரே செய்த பாவங்கள், நடக்கைகளை செய்த பாவங்கள், கண்களினால் செய்த பாவம், கைகளினால் செய்த பாவம் ஆண்டவரே, நாவினால் செய்த துணிகரமான பேச்சினால் உண்டான பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னிங்கப்பா. எங்கள் அவயங்கள் ஒவ்வொன்றும் உங்கள் ரத்த கோட்டைக்குள் ஒப்பு கொடுக்குறோம். ஒவ்வொன்றும் உங்கள் பரிசுத்த விலையேற பெற்ற ரத்தத்தால் கழுவும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு சாமி, நீங்கள் முகத்தை பார்க்குறவர் இல்லை, இருதயத்தை பார்க்குறவர். அந்த இருதயத்தில் அழுக்கும் அசுத்தமும் இருக்கிற எங்கள் இருதயத்தை உங்கள் ரத்தத்தால் கழுவும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அப்பா நீங்கள் எங்கள் மீறுதல்களுக்காக தானே ஏசப்பா நொறுக்கப்பட்டீங்க அப்பா எங்களுக்காக தானே நீங்கள் அடிபட்டீங்க, எங்களுக்காக தானே அந்த ரத்தம் சிந்தப்பட்டது. அந்த வெளியேறப்பட்ட ரத்தம் இந்த நேரத்தில் எங்களை ஆண்டவரை கழுவும்படியாய் நாங்கள் ஒப்பு கொடுக்குறோம். அப்பா எங்களோட துணிகரமான பாவங்கள் அப்பா மீறுதல்களை மன்னிங்க, தயவாய் நீங்கள் மன்னிங்க. உங்களை தேடாமல் இருந்த நாட்கள் உண்டு ஏசப்பா. அப்பா உங்களை கண்டு கொண்டாத நாட்கள் உண்டு, மன்னிங்க அப்பா. உங்கள் ஆலயத்துக்கு ஆண்டவர் வாஞ்சியோடு போகாத நாட்கள் உண்டு ஏசப்பா. உங்கள் ஆலயத்தை வெறுத்த நாட்கள் உண்டு இயேசு சாமி. உங்கள் வசனத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்த நாட்கள் உண்டு, மன்னிங்க டாடி. கீழ்ப்படியாமல் என் கிரியைகளுக்காக ஏசப்பா உங்கள் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்குறோம், மன்னிங்கப்பா, மன்னிங்க ஏசப்பா. உங்கள் ரட்சிப்பின் வஸ்திரத்தை எங்களுக்கு தாங்கப்பா. உங்கள் ரத்தத்தால் கழுவி எங்களை மீட்டு கொண்டீரே அப்பா. அந்த மீட்பின் கிருபை எங்களுக்கு கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. இது எங்களை கிரியைகளினால அல்ல அப்பா, உங்கள் இறக்கத்தினால தான் எங்களுக்கு பாவ மன்னிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை எங்களுக்கு கொடுங்கப்பா. இந்த பாவ வாழ்க்கையிலேருந்து எங்களை தூக்கும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் பாவத்தில் பிடிபட்டு இருக்கிறோமே, இந்த பாவத்தை சேற்றிலிருந்து எங்களை தூக்கி விடுவார் இல்லாமல் கஷ்டப்படுகிறோம், எங்களை தூக்கி விடுங்கப்பா. இந்த நேரத்தில் தான் உங்கள் வல்லமை இடைப்படட்டும் அப்பா. துணிகரமாக செய்த பாவங்களை நீங்கள் மன்னிங்கப்பா, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா. பாவத்திலேருந்து வெளியில் வர கிருபை செய்யுங்க அப்பா. நீங்கள் தான் எங்களுக்கு பரிகாரியான தகப்பன், பட்சபாதம் இல்லாதவரை தேச்சர வாழனே அப்பா. உம்மை துதிக்கிறோம். எங்களுக்காக இறங்குங்கப்பா, எங்களுக்காக இறங்குங்க அப்பா. பிதாவே, உங்கள் குமாரனை, ஒரே பேரான குமாரனை நொறுக்கப்படுவதற்கு, எங்களுடைய பாவத்துக்காக நொறுக்கப்படுவதற்கு பலியாக ஒப்பு கொடுத்தீரே இயேசு சுவாமி. அந்த ரத்தத்தால் எங்களை கழுவுங்க டாடி. எங்கள் உங்கள் ரத்தத்தால் எங்களை மீட்டு கொள்ளுங்க, பரிசுத்தப்படுத்தும்படியாக செபிக்கிறோம். எங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்பு கொடுக்குறோம். உமக்கு உகந்த பலியாக எங்களையே நாங்கள் ஒப்பு கொடுக்குறோம். எங்கள் அவயங்களை ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. அசுத்தத்துக்கு நாங்கள் இவ்வளோ நாள் எங்கள் அவயங்களை ஒப்பு கொடுக்குறோம், கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ ஆண்டவரே ஏசப்பா உங்கள் பரிசுத்தமாக்குதலுக்கு எங்கள் அவயங்களை ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்க. மீட்பர் மீட்பர் எங்களோடு கூட இருக்கிறீங்கப்பா. அப்பா எங்களோட ரெடிமர் நீங்கள் டாடி, எங்களோட சேவியர் நீங்கள் டாடி. எங்களை ஒப்பு கொடுக்குறோம், எங்களை மன்னிங்க. உங்கள் ரத்தத்தால் எங்களை கழுவுங்கப்பா. எங்களை ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. உங்கள் பரிசுத்த விலையேறப்பட்ட ரத்தம் எங்களுக்காக யுத்தம் பண்ணி எங்களை மீட்டு கொண்டதற்காக நன்றி அப்பா. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி. இனி இந்த பாவம் எங்களை மேற்கொள்ள முடியாது அப்பா. நாங்கள் தேவனால் பிறந்திருக்கிறோம், உங்கள் ரத்தத்தால் கழுவி நாங்கள் சுத்திகரிக்கப்பட்டு இருக்கிறோம், அதற்காக நன்றி. பாவத்தின் வாசல்கள் ஆண்டவரே எங்களை மேற்கொள்ள முடியாது அப்பா. நீங்கள் எங்களுக்கு துணையாக இருக்கிறீங்க. உங்கள் பிள்ளையாக இப்பொழுது உங்கள் ரத்தத்தால் கழுவி எங்களை ஏற்றுக்கொண்டதற்காக நன்றி. எங்களை பரிசுத்தப்படுத்தினதற்காக நன்றி ஏசப்பா.
அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் அதிகாரத்தை எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி. Glory to God. உங்கள் வல்லமை, உங்கள் ரத்தத்தின் மீட்பு எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஜெயமுள்ள வாழ்வு தந்ததற்காக நன்றி அப்பா. நாங்கள் ஆவியில் மரிச்சு போயிருந்தோம், இப்பொழுது உங்கள் ரத்தத்தால் நாங்கள் புதுப்பிக்கப்பட்டு இருக்கிறோம் டாடி. ஒப்பு கொடுக்குறோம் ராஜா, எங்களை ஒப்பு கொடுக்குறோம். நன்றி டாடி. உங்கள் ரத்தம் எங்களை கழுவினதற்காக நன்றி. பாவமர நாங்கள் சுத்திகரிக்கப்பட்டதற்காக நன்றி. விலையேறப்பெற்ற ரத்தம் அப்பா எங்களை மூடி பாதுகாக்கிறது கிருபைக்காக நன்றி இயேசு சாமி. உடையான சேற்றிலிருந்து எங்களை தூக்கி எடுத்தவரே அப்பா, கன்மலையின் மேலே எங்களை கொண்டு போய் வைக்க போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உங்கள் பிள்ளையாக எங்களை ஏற்றுக்கொண்டதற்காக நன்றி. அந்த ரத்தம் எங்களை கழுவி சுத்திகரித்ததற்காக நன்றி. உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. உங்கள் வழி நடத்துதல் கரம் இன்றிலிருந்து எங்களை தாங்கி வழி நடத்துறதுக்காக நன்றி. நாங்கள் விடுதலாக்கப்பட்டு இருக்கிறோம், மறுரூபமாக்கப்பட்டு இருக்கிறோம், ஆவியில் நாங்கள் புதிதாக்கப்பட்டு இருக்கிறோம் அப்பா. அப்பா நீங்கள் எங்களோடு கூட இடைப்படுங்க. இனி பாவ சேற்றிலோ, பாவ கரைகள், பாவ சுபாவங்கள், பாவ ஸ்மெல் கூட எங்களுக்குள்ளே வரக்கூடாதுப்பா. எல்லாவற்றையும் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்கணும். நீங்கள் அரணாக இருந்து எங்களை பாதுகாக்க போகிறீங்க, அதுக்காக நன்றி. நாங்கள் இந்த நிமிஷத்துலேருந்து ஒரு டிஃப்ரென்ஸை பார்க்க போகிறோம், அதற்காக நன்றி. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை எங்களுக்கு தந்ததுக்காக நன்றி. உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென்.